Praise Lord everyone. I greet you all in the name of Lord Jesus Christ. இன்றைக்கு உங்களை இந்த BE ENCOURAGED எபிசோடில் பார்க்கறதுல I'm very much delighted in the Lord. So இன்றைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டாப் ஓவர் திங்கிங். எஸ், ரொம்ப யோசிக்காதீங்க. It applies to me as well. Like first நம்ம ஏதாவது ஒரு காரியம் நம்மளை அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா அப்படியே ஓவர் திங்க் பண்ணுவோம். அந்த சுச்சுவேஷன் நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனால் நம்ம அது ஃப்யூச்சரிஸ்டிக் வரைக்கும் ஃபுல்லாக அது இப்படி ஆகுமோ, அது இப்படியா, ஏசப்பா அந்த பிளான்லாம் நம்மளுக்கு வச்சிருக்கவே மாட்டாரான்னு நாம்பளாக அப்படி இது இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் திங்க் பண்ணுவோம். ஓவர் திங்க் ஒன்று நம்ம மண்டைக்குள்ளே வந்துட்டாலே போதும், கூடிய அப்படியே பஸ்ஸில் அப்படியே வந்து பேசஞ்சர்ஸ் தொங்கிட்டே வருவாங்களே, அந்த மாதிரி ஃபியர் வந்துடும், ஆன்சைட்டி வந்துடும், ஸ்ட்ரெஸ் வந்துடும், எல்லாம் கூடியே பின்னாடி வந்துடும். அதாவது 1+1 ஆஃபர் மாதிரி எல்லாம் பின்னாடியே வந்துடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு வேர்ஸ் பார்க்கலாம். Turn your Bibles to 1 Peter chapter 5 verse 7. Casting all your care upon him, for he cares for you. 1 பேதுரு 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆமென். So this verse says it all, இல்லையா? ஸோ நோ மேட்டர் what, என்ன உங்களுக்கு காரியம், ஐயோ எனக்கு இந்த சம் போட வரல ஏசப்பா, எனக்கு இந்த மேக்ஸில் இந்த ப்ராப்ளம் எப்படி பண்ணுறதுன்னு தெரில ஏசப்பா, எனக்கு ரொம்ப ஆன்ஷியஸ் ஆகுது, I am not even worthy to study அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எல்லாம் லார்ட் நான் எப்படி ஆண்டவரே இந்த காலேஜ் லைஃப்பை நான் முடிக்க போகிறேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே, எனக்கு நான் இப்படி படிக்கிறேன்னு எனக்கு ஃப்யூச்சரில் வேலை கிடைக்குமா, ஐயோ எனக்கு வேலை கிடைக்கலன்னா எனக்கு வந்து நான் யார், who will run the family அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லைனா உங்களுக்கு இருக்கிற ஜாபில் ஐயோ ஏன்னா எப்போ இந்த அதாவது உங்களை வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க, ஆனால் நீங்களாம் யோசிப்பீங்க பக்கத்து கம்பெனிலலாம் வேலை விட்டு தூக்குறாங்களே என்னையும் தூக்க போகிறாங்களோ, ஐயோ என்னை வேலை விட்டு தூக்கிட்டா என் குடும்பம் என்ன ஆகும் அப்படி யோசிக்கிறீங்களா? இல்லை ஃபேமிலி இதில் காட் என்னால் ஃபேமிலி ஒழுங்காக ரன் பண்ண முடியலையே, என்னால் யாரையும் புரிஞ்சுக்க முடியலையே, ஒரு சமாதானம் இல்லையே, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சுன்னா ஏதாவது நெகட்டிவாக ஓவர் திங்க் பண்ணுறீங்களா? Just throw it aside and just give all those things to the Lord, because He cares for you more than your family, more than your friends, more than the society, more than yourself. The God is more than able to take care of you, because அவர் அந்த வசனத்தில் எவ்வளோ தமிழ் அழகாக போட்டது, அவர் நம்மளை விசாரிக்கிறபடியினால், like he cares so much. நம்மளை படைச்ச தகப்பனுக்கு நம்மளுக்கு என்ன வேணும் என்ன வேணாம்னு அவருக்கு தெரியாதா? நம்மளை காட்டிலும் அவருக்கு தானே தெரியும். அவரே பார்த்து யோசிப்பார், எதுக்கு நீங்கள் இவ்வளோ யோசிக்கிறீங்க, எதுக்கு நீ இவ்வளோ ஓவர் திங்க் பண்ணுற? அதாவது யோசிச்சு பாருங்களேன், அந்த மொமெண்ட்டை நம்ம விட்டுருவோம், அப்படியே ஓவர் திங்க் பண்ணி பண்ணி அதை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி ஒரு கட்டத்தில் we ourself will lose the peace. And நம்ம இப்படி இருக்கிறத பார்த்து நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட பீஸும் போயிடும். ஐயோ என்னடா என் பையன் இவ்வளோ ஓவர் திங்க் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்து ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே it will அப்படியே இந்த கரண்ட் பாஸ் கேம் மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுவாங்க, அந்த மாதிரி அது அப்படியே பாஸ் ஆகிட்டே போகும் ஃபுல் இதுக்கும்.
It just spoils the whole peace and joy and happiness of the family. அப்படியே கேயாட்டிக் ஆகிடும். அப்படியே நம்ம பிசாசானவன் பார்ப்பான், அப்பா நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, பாக்கி எல்லாம் பின்னாடியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமாக இருப்பான். ஆண்டவர் ஒரு பக்கம், ஐயோ நான் தான் வசனம் கொடுத்துருக்கேனே, I have promised my child, why is she or he is overthinking too much, it's my duty to take care of them அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இருப்பார். So just remember one thing, no matter what, நீங்கள் ஓவர் திங்க் பண்ணாதீங்க. அப்படியே உங்கள் மூளை அப்படியே கட கட கடன்னு வேலை செய்ய ஆரம்பிக்குதா, just command it in the name of Lord Jesus Christ. Oh brain, it's not my duty to think about all the situation. It's my God's duty to take care of me because He is more than able. So நான் ஒரு கோட் வாசித்தேன். It is not my business to think about myself. It is my business to think about God. It is for God to think about me. How wonderful, இல்லைங்களா? நம்மளோட பிஸ்னஸ் இது என்ன சொல்கிறதா, லைக் என் வேலை ஆண்டவரை தான் யோசிக்கணும், ஆண்டவரோட வேலை தான் என்னை குறித்து யோசிக்கணும், அவர் பார்த்துப்பாரு எனக்கு என்ன தேவை எனக்கு என்ன தேவையில்லைன்னு. ஸோ இன்றைக்கும் நீங்கள் வந்து ஓவர் திங்க் பண்ணுற ஒரு பர்சனாக இருக்கீங்களா? Just cast all your cares to the Lord because He cares for you so much. வாங்க இப்போ நம்ம ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, Lord, we love you, Lord. We love you for who you are to us, Lord, because you know what we want, what we need at the right time. ஆண்டவரே, நீர் அதை கொடுக்கறதுக்கு நீர் போதுமானவராக இருக்கிறீர் சுவாமி. அப்பா, இதை பார்க்குற இதை கேட்குற எத்தனையோ பேர் இப்போ ஆண்டவரே ஓவர் திங்க் பண்ணி கொண்டு இருக்கலாம். Be it for their family life, be it for their studies, be it for their career, be it for the ministry, whatever it may be ஆண்டவரே, ஃபினான்ஷியல் காரியங்கள் என்னவா வேணாலும் இருக்கட்டும் ஆண்டவரே, Lord, you are more than able, Jesus. You are Jehovah Jireh. You are our everything, Lord. Please, Jesus, you just take care of them, Lord. You just take care of them, ஆண்டவரே. நீரே பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பீராக, ஆறுதலாக இருப்பீராக சுவாமி. அப்பா, அந்த ஓவர் திங்க்னால எத்தனையோ பேர் அக்கா ஆண்டவரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, ஆன்சைட்டியாக இருக்கும், ஃபியர் இருக்கும். அந்த எல்லா காரியத்தையுமே ஏசப்பா நீர் எடுத்து போட்டு fill them with your joy, fill them with your happiness, Lord. Fill them with your complete peace, ஆண்டவரே. Lord, you are the Prince of Peace. You fill their mind, ஆண்டவரே, with your good thoughts, ஆண்டவரே. Let your name alone be glorified through that. In Jesus' name we pray. Amen. So no matter what, you must not overthink, because you only need to think about God, and it's His duty to take care of us. God bless you all.